ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறேங்க. என்னடா இது, இந்த அஞ்சலி மாட்டுவாளா மாட்ட மாட்டாளா அப்படின்ற ஒரு கேள்வி தான் வந்து எல்லாருக்குமே வந்து ஓடிட்டுருக்கு. ஏன்னா எல்லா தப்பும் பண்ணிட்டு அந்த அஞ்சலி வந்து ஜாலியாக வந்து சுற்றிட்டு இருக்கா. ஆனால் வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணாத இந்த இலக்கியாவுக்கு தான் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை மேலே பிரச்சனையை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு சரியான முடிவு வந்து கிடைக்க தான் போகுது. நம்ம இலக்கியா இதுக்கு ஒரு முடிவு கட்ட தான் வந்து போகிறாங்க. என்னடா வந்து பண்ணாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம இலக்கியாவுக்கு வந்து எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சிருது. இந்த அஞ்சலி வந்து அவங்கள வந்து தூக்கி உள்ளே வைக்கிறதுக்காக லஞ்சம் கொடுத்து எல்லாம் பண்ணுற எல்லா விஷயமும் இதை வந்து நம்ம ரேவதி எப்படியோ வந்து பார்த்து சொல்லிடுறாங்க. ஆனால் இப்போ தான் வந்து நம்ம அஞ்சலிக்கு ராகுகாலம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு கூட வந்து சொல்லலாம். அவங்க வந்து நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம என்ன பண்ணாலும் வந்து இங்கே யாரும் நம்மள வந்து கேட்க போகிறதில்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஆனால் நம்ம இலக்கியம் வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா, இவ கர்ப்பமாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கார்த்திக்கு வந்து தெரியப்படுத்தினா போதும், மற்றபடிக்கு எதுவும் தேவையே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்ன பண்ண போகிறாங்க. இப்போ கோயிலில் வந்து ஒரு பரிகாரம் நடக்க போகுது. அது வந்து என்ன பண்ணும், உன் பொண்டாட்டிக்கு வந்து நீ அதை செஞ்சியானா நல்லபடியாக குழந்த பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. உடனே நம்ம அண்ணி கரெக்டாக நல்லதுக்கு தான் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா கிளம்பி வராரு. எங்கே இருக்கீங்களோ அங்கேயே நான் வரேன் அண்ணி அப்படின்னு வந்து சொல்லிட்டு வராங்க. வந்து பார்த்தா தான் வந்து தெரியுது, அவர் வந்து ஒரு மருந்து வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து உன் பொண்டாட்டி வயிற்றுல வச்சு தேய்ச்சியானா போதும், அவங்க பையனா பொண்ணா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அறிகுறி காட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவள் வயிற்றுல தான் வந்து குழந்தையே இல்லைன்ற விஷயம் வந்து நம்ம இலக்கியாவுக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ நம்ம கார்த்திக் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா, அதை எடுத்துன்னு போயிட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து கூப்பிட்டு கொடுக்குறாங்க நம்ம அஞ்சலி கையில். இந்த மாதிரி தான் பண்ணால் வந்து குழந்தை வந்து நல்லா இருக்கா இல்லையா, அது பையனா பொண்ணா அப்படின்ற எல்லா விஷயமும் வந்து சிலதெல்லாம் தெரியும் அஞ்சலி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து என்ன கார்த்திக் நீயும் முட்டாள் மாதிரி மற்றவங்கள மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு வந்து பேச உடனே வந்து நம்ம கார்த்திக் வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, இவ்வளோ சும்மா விட்டு ஆகாது, நம்ம எப்படியாவது வந்து பேசி இப்போ வந்து இதை பண்ணிடணும் பார்த்துடணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த ஒரு டைமில் நம்ம ஜானு வராங்க. ஜானுவுக்குன்னா சொல்ல வேணும், ஒரு டைம் கிடைச்சா போதும், இப்போ வந்து இவளை வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு தான் வந்து சான்ஸ் கிடைச்சா போதும் தான் இருந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து இப்போ இந்த ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. என்னப்பா கார்த்திக் எதுக்கு இப்போ அவளை வந்து பிடிச்சிட்டு இப்போ நோண்டிகிட்டு இருக்கா அப்படின்னு வந்து கேட்க, மா இந்த மாதிரி தான் இந்த சாமியார் சொன்னாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. சொன்னதுமே வந்து ரொம்ப நல்லதாச்சே கொடுப்பா பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கட்டாயப்படுத்தி வந்து பண்ண பார்க்குறாங்க. அந்த மருந்தை தடவை பார்க்குறாங்க. உடனே வந்து நம்ம அஞ்சலிக்கு விஷயம் தெரியுது, இப்போ வந்து இதை பண்ணிட்டா நம்ம வந்து கர்ப்பம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த அஞ்சலி வந்து இப்போ கையும் காலமாக வந்து சிக்கணும், அவள் பண்ண எல்லா தப்புக்கும் வந்து சரியான தண்டனையை அனுபவிக்கணும். நம்ம கார்த்திக் வந்து இவ கர்ப்பமாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சால் என்ன பண்ணுவார் அப்படின்றத கமெண்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக்கை போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.